ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழியில் ஐந்தாம் திருமொழி முதல் பாசுரம். இது வித்துவக்கோட்டம்மானிடம் வேறு கதியில்லை என்று ஆழ்வார் தெரிவிக்கிறார். அருமையான பாசுரங்கள், சுலபமாக புரியும் நமக்கு. முதல் பாசுரம் இப்படி இருக்கு. தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழவு மொழி மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே, அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தேன் அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. சாரி, விரை குழவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே. வித்துவக்கோட்டம்மானேன்னு இருக்குது, வித்துவக்கோட்டம்மான்னு படிக்கலாம், அதுவும் தப்பு இல்லை. விரைகுழவுன்னா வாசனை மிகுந்த மலர்கள் இருக்கிற சோலைகள் சூழ்ந்த வித்துவக்கோட்டம் வித்துவக்கோடு என்கிற இடத்தில் எழுந்தருளி இருக்கும், திவ்யதேசத்தில் எழுந்தருளி இருக்கும் பெருமானை அப்படின்னு ஆரம்பிச்சோம். தருதுயரம் தடாய, என்னுடைய துயரங்களை நீ தடுக்காவிட்டாலும் பரவாயில்ல, நீ என்னுடைய துயரங்களை குறை செய்யாமல் அதை அகற்றாவிட்டாலும் பரவாயில்லை. அது என்ன தருதுயரம் அப்படின்னா அதான் விசேஷம். நாம் துயரமெல்லாம் பெருமாள் கொடுக்கறதுன்னு நாம் நினச்சின்னு இருக்கலாம். தான் நம்ம துயரங்களுக்கு நாம் தான் காரணம் அப்படின்னு இன்டெரக்டாக சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை பெருமாளே நமக்கு ஏற்பாடு பண்ணால் கூட ஏதோ ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறதுக்காக செய்தப்பட்ட விஷயந்தான் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். நீ எனக்கு தந்த துயரங்களிலிருந்து என்னை மீட்காமல் இருந்தாலும் சரி, உன் சரணல்லால் சரணில்லை, உன்னுடைய திருவடி உன்னுடைய அடைக்கலம் இல்லாமல் எனக்கு வேறு கதி இல்லை. சாதாரண அர்த்தமாச்சு. எப்படி விரை குழவு மலர்பொழில் சூழ் வித்துவ கோட்டம்மானே தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை.
அரிசின அது எப்படி இருக்குது? அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடனும். அரிசிகத்தான் ஏதோ திடீர்னு வந்த கோபத்தால், அரிசினா ரொம்ப கோபமே வந்துடும் சில சமயம். அம்மாவுக்கு குழந்தைய பிடிச்சி தள்ளி கூட விட்டுருவா கீழே. அந்த அரிசினம் அந்த மிகுந்த கோபத்தை வந்தால் கூட அந்த கோபத்தினால் ஈன்றதாய் பெற்றதாய் அந்த குழந்தையை அகற்றிவிட்டாலும் மற்றவள்தன் அருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போல் இருந்தேனே. அதே சமயத்தில் அந்த குழந்தைக்கு வேற ஒன்றும் தெரியாது, அவளுடைய கருணைக்காகத்தான் பார்த்துட்டு அழும், அது மாதிரி தான் நான் இருக்கேன். இப்போ அம்மா எப்படி குழந்தைய கோபத்தோடு தள்ளி விட்டாலோ அதே மாதிரி தான் நீர் எனக்கு துயரங்கள் தருகிறீர்கள். அந்த குழந்தை என்ன தான் பண்ணாலும் அம்மாவினுடைய அருள் நினைந்தே இருக்கிறது, அதை நினைத்தே அழுகிறது. அதுபோலத்தான் நீர் எனக்கு துயரங்கள் தந்தாலும் நீ என்னை துயரங்களிலிருந்து மீட்காமல் இருந்தாலும் உன்னுடைய அருளை பார்த்து கொண்டே தான் இருப்பேன், ஏனென்றால் எனக்கு வேறு கதி இல்லை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? தருதுயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை விரைகுழவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே அரிசினத்தால் ஈன்றதாய் அகற்றிடினும் மற்றவள் தன் அருள் நினைந்தே அழுங்குழவி அதுவே போன்றிருந்தேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.